அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் பதினாலாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அவர் வந்து கையில் எடுத்த எல்லா விஷயத்திலுமே சக்ஸஸ் ஆன ஒரு மனிதன். கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, எடிட்டிங், நடிப்பு, பாட்டு அப்படின்ட்டு அவர் கையில் எடுத்த எல்லா விஷயத்திலுமே மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு கலைஞன். அவரை பற்றி தான் கடந்த பதிமூணு பகுதிகளாக பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பதினாலாவது பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பதிவில் மைதிலி என்னை காதலி படத்திலிருந்து ஒரு சில பாடல்களை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பதிவு. மைதிலி என்னை காதலி படத்துல டி ராஜேந்தர் சொந்த குரலில் பாடிய ஒரு பாடல்,
அட பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை.
காதலில் தோற்ற மனம் பாடும் சோகராகம்.
ஆசை வச்ச பச்சை கிளியோ வேறு ஜோடி தேடி போயிருந்தா.
சோக பாடல்களை எழுதுவதிலும் இசைப்பதிலும் தனி முத்திரை பதித்தவர் டி ராஜேந்தர்.
பூஜை செஞ்ச வஞ்சி மலரோ வேறு தென்றலோட ஆடி இருந்தா.
இந்த பாடல் காட்சியில் வரக்கூடிய பெண் குழந்தை வந்து வேற யாருமே இல்லை, நடிகர் சிம்பு தான்.
புள்ள போல அழுவாத பாவம் பூவ போல காயாத.
இந்த பாடல் காட்சியில் டி ராஜேந்தரின் ஒளிப்பதிவு கண்களை கவரும்.
அட பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை.
மைதிலி என்னை காதலி படத்தில் வந்து பெரிய பாடல்களும் சின்ன சின்ன பாடல்களும் இருக்கு. அதாவது ஒரு நாலு லைன் ஆறு லைன்லலாம் பாடல்கள் இருக்கு. இதுவும் ஒரு சிறிய பாடல் தான். சாரீரம் இல்லாமல் சங்கீதமா, சம்சாரம் இல்லாமல் சந்தோஷமா.
சாரீரம் இல்லாமல் சங்கீதமா,
எஸ்பிபி இந்த பாடலை பாடியிருப்பார்.
சம்சாரம் இல்லாமல் சந்தோஷமா.
காதல் இயக்கத்தின் வெளிப்பாடுதான் இந்த பாடல்.
அட கிளியே கிளியே எங்கே போன தூக்கம் வரலையே,
டி ராஜேந்தர் இசையில் இன்னொரு ஹிட் சாங் இது.
ஏறதி ஏறதியே எங்கே போன பசியே எடுக்கலையே.
டி ராஜேந்தரின் படங்கள் என்றாலே பிரம்மாண்டமான செட்டிங்ஸ் நிச்சயம் இருக்கும்.
வந்து மாட்டிக்கிட்ட பாதையில மனசத்தான் ஆட விட்ட போதையில
புதுமுக நடிகர் மோகன்குமாரின் நடனம் இந்த பாடலில் இளைஞர்களை கவர்ந்தது.
முனிவன் கூட உந்தன் மோக பார்வையிலே மூழ்கி போவானடி உருகிவே.
எஸ்பிபி மிக அழகாக இந்த பாடலை பாடியிருப்பார்.
எம்மம்மா வயசுந்த என்னம்மா, எம்மம்மா எம்மம்மா வயசுந்த என்னம்மா.
பிரம்மாண்டமான செட்டிங்ஸ், டிஆரின் அதிரடி இசை, துள்ளலான நடனம், எஸ்பிபியின் குரல் இவை அனைத்தும் இணைந்து இந்த பாடலை ஒரு சூப்பர் ஹிட் பாடலாக்கியது.
மயில் வந்து மாட்டிக்கிட்ட பாதையில மனசத்தான் ஆட விட்ட போது
மைதிலி என்னை காதலி படத்தில் கிட்டார் இசையின் அதிரடியில் ஒரு பாடலை கொடுத்திருப்பார் டி ஆர்.
வேளையில ராசானி வாடையில
இந்த பாடல் காட்சிக்கும் பிரம்மாண்டமான செட்டிங்ஸ் போட்டிருப்பார் டி ராஜேந்தர்.
இளமேனி சூடாகுது, இதம் தேடி போராடுது.
இந்த பாடலிலும் கவர்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது.
கால வேளையிலே என் ராசாத்தி ஆடையிலே
எஸ்பிபி எஸ் ஜானகி இணைந்து இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
மேனி சூடாகுது, எதை தேடி போராடுது.
மைதிலி என்னை காதலி படப்பாடல்கள் விற்பனையில் சாதனை படைத்தன.
வாட போடாத சின்ன குட்டி என்ன பாராம போவதென்ன வெல்ல.
படத்தில் மொத்தம் பதினோரு பாடல்கள், அத்தனை பாடல்களும் சூப்பர் ஹிட் பாடல்கள்.
உந்தன் ஜோரான பார்வையிலே போராடும் மாம இவ ஐயையோ
ராஜேந்தர் படம் அப்படின்னாலே சாங்ஸ் எல்லாம் சூப்பர் ஹிட் ஆகும். அந்த ரெக்கார்ட் சேல்ஸ் வந்து ஒரு சாதனையை படைக்கும். அதில் வந்து கோல்டன் டிஸ்க், பிளாட்டினம் டிஸ்க் இதெல்லாம் தொடர்ந்து டி ராஜேந்தர் வாங்கிட்டு இருந்தார்.
அட ஐயையோ அட ஐயையோ அட ஐயையோ.
இந்த பாடலை மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார்.
பாவாட போடாத சின்ன குட்டி என்ன பாராம போவதென்ன.
இருபத்தொன்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியான திரைப்படம் பூக்களை பறிக்காதீர்கள். சுரேஷ், நதியா, ராஜீவ் நடித்த திரைப்படம் இது.
மானே த த த த த தேனே து து
இந்த படத்தின் டைரக்டர் we Alagappan.
து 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 து. உன் இருவிழி மடல்களிலே
வேறு ஒரு டைரக்டருக்கு டி ராஜேந்தர் பாடல்கள் எழுதி இசையமைத்த நாலாவது திரைப்படம் இது.
இருவிழி மடல்களிலே என் இலக்கியம் உருவாக,
இந்த பாடலை எஸ்பிபிக்கு கொடுத்திருப்பார் டி ராஜேந்தர்.
என் இலக்கியம் உருவாக உன் அபிநய அரங்கினிலே.
தனது படம் மற்றவர்களின் படம் என்ற பாரபட்சமின்றி அருமையான பாடல்களை கொடுத்திருப்பார் டி ராஜேந்தர்.
நீதானே என் வானம் அம்மம்மம்மம்மா,
டி ராஜேந்திரன் பாடல் வரிகள் மற்றும் இசையில் இது ஒரு ஹிட் சாங்.
நீதானே என் கானம் அம்மம்மம்மம்மா.
காதல் ஜோடியின் கல்யாண கனவை சொல்லும் ஒரு இனிய பாடல் மாலை என்னை வாட்டுது. அந்த ஆரம்ப இசையே அவ்வளோ அருமையா இருக்கும். லவ் சப்ஜெக்டுக்கு மியூசிக் பண்ணணும் அப்படின்னால டி ராஜேந்தருக்கு ஒரு தனி ஆர்வம் பிறந்துவிடும்.
மாலை என்னை வாட்டுது, மணநாளை மனம் தேடுது,
எஸ்பிபியின் ரம்யமான குரல் நம்மை மயக்கும்.
நகராதோ பொழுதும் போகாதோ,
எஸ்பிபிக்கு ஈடு கொடுத்து மயக்கும் எஸ் ஜானகியின் குரல்.
பொழுதும் போகாதோ.
T Rajendar, S P B, S Janaki இணைந்து கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
மாலை என்னை வாட்டுது.
ஆளை மனம் தேடு.
பூக்களை பறிக்காதீர்கள் படத்தில் டி ராஜேந்தர் இசைக்கருவிகளை பயன்படுத்தியிருக்கும் விதம் மிக அருமையாக இருக்கும்.
சோலைகளெல்லாம் பூக்களை தூவ சுகம் சுகம் ஆ.
இரைச்சலே இல்லாத மிக இனிமையான இசையை கொடுத்திருப்பார்.
குயில்களின் கூட்டம் பாக்களை பாட இதம் இதம் ஓ.
தான் யாருக்கும் சளைத்தவர் அல்ல என்று டி ராஜேந்தர் நிரூபித்திருப்பார்.
காதல் ஊர்வலம் இங்கே,
தேன்குரல் தென்றல் எஸ்பிபி டிஆரோடு இணையும் போது அங்கு இனிமைக்கு பஞ்சமேது.
கன்னி மாதுளம் இங்கே.
எஸ்பிபியோடு சித்ராவும் இணையும் போது அது நம் காதுகளுக்கு விருந்து.
காதல் ஊர்வலம் இங்கே,
இந்த பாடலும் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
கன்னி மாதுளம் இங்கே.
திருமணமாகும் தோழிக்கு அட்வைஸ் செய்வது போல் ஒரு பாடலை கொடுத்திருப்பார் டி ராஜேந்தர்.
ஊரெல்லாம் கும்மாளம்.
அடி அம்மாடி சின்ன பொண்ணு என்று பாடல் துவங்கும் போது தியேட்டரில் விசில் சத்தம் காதை பிளக்கும்.
அம்மாடி சின்ன பொண்ணு, நான் சொல்லுறத கேளு நின்னு.
பாடலுக்கான பின்னணி இசையும் நடனமும் ரசிக்கும்படி இருக்கும்.
நீ போகும் வீட்டுக்குள்ள பெரியோரே மதிக்கணும், உரியோரே துதிக்கணுண்டி.
இந்த பாடலை கே எஸ் சித்ரா பாடியிருப்பார்.
கட்டுனவன் மனசுல கரும்பாக இனிக்கணும், அரும்பாக மணக்கணுண்டி.
டி ராஜேந்தர் இசையில் இது ஒரு ஹிட் சாங்.
அம்மாடி சின்ன பொண்ணு, நான் சொல்லுறத கேளு நின்னு.
இந்த பதிவில் டி ராஜேந்தர் இசையில் மைதிலி என்னை காதலி படத்தின் பாடல்களையும் பூக்களை பறிக்காதீர்கள் படத்தில் சில பாடல்களையும் பார்த்தோம். பூக்களை பறிக்காதீர்கள் படத்தின் மீதி பாடல்களை நாளை பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.